வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. இன்றைய புதிர் நிகழ்ச்சியின் பதிவில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், mannar வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் தாயின் விவகாரத்தின் தொடர்ச்சியை தான். வெளிப்படைத்தன்மையும் பொறுப்பு கூறலும். அந்த வகையில் தெய்வத்துக்கு நிகராக கருதப்படுகின்ற மருத்துவத்துறையில் வெளிப்படைத்தன்மையும் பொறுப்பு கூறலும் தொடர்ந்து குறைந்து வருவதாகவே தோன்றுகிறது. வைத்தியரிடமும் வக்கீலிடமும் உண்மையை மறைக்க கூடாது என்று சொல்வார்கள். அதற்காக வைத்தியர்களும் வக்கீல்களும் உண்மைகளை மறைப்பது நியாயமாகுமா? இதன்படி முதலாவதாக mannar பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற இளம் தாயின் மரணம் தொடர்பில் மருத்துவமனையோ அல்லது மாகாண மருத்துவத்துறையோ அல்லது அரசு மருத்துவ அலுவலர் சங்கம் போன்ற மருத்துவ சங்கங்கள் ஏதாவது விளக்கம் அளிக்கும் அறிக்கையை பொதுமக்களுக்கு வெளியிட்டுள்ளனரா? அவ்வாறு எதுவும் இல்லையெனில் அதற்கான காரணம் என்ன? இரண்டாவதாக, எமது நாட்டின் மருத்துவத்துறை உலகின் பல நாடுகளின் மருத்துவத்துறையை விட மேம்பட்டது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த மருத்துவத்துறையினுள் இருக்கும் ஊழல்வாதிகளோ சுயநலவாதிகளின் செயற்பாடுகளை தட்டி கேட்க தைரியம் இல்லாமல் மொத்த துறையும் இயங்குவது என்பது வெட்க கேடானது என்பதிலும் மாற்று கருத்தில்லை. அவ்வாறானவர்களின் செயற்பாடுகளால் தான் உண்மையில் மருத்துவத்துறையின் மாண்பை பாதுகாக்கும் பல வைத்தியர்களும் அவப்பெயர் வாங்கும் நிலை உருவாகிறது. மூன்றாவதாக, டாக்டர் அர்ஜுனாவின் பல அணுகுமுறைகளில் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் மேற்படி mannar வைத்தியசாலை விடயத்தில் நீதி கேட்டு பொது மகனாக வந்த அர்ஜுனாவை கைது செய்வதிலும் ஜாமீனை நிராகரிப்பதிலும் காட்டிய அக்கறையை ஏன் பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்திற்கான நீதியில், குறிப்பாக தாயை இழந்த அந்த பச்சிளங் குழந்தைக்கான நீதியில் காட்ட முடியவில்லை? குறைந்தபட்சம் இந்த இழப்பினை புரிந்து கொள்ளும் பண்பையாவது மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் கொண்டிருப்பது அத்தியாவசியமானதல்லவா? ஆனால் அந்த வைத்தியசாலையில் எடுக்கப்பட்டிருந்த காணொளிகளில் வார்த்தைகளை உமிழ்ந்த வைத்தியர்கள் அல்லது அதில் நின்று பேசிக்கொண்டிருந்த நபர் உள்ளிட்டவர்களின் நடத்தையை பார்க்கும்போது உண்மையில் இந்த அப்பாவி பெண்ணிற்கு அநீதி இழைக்கப்படும் வாய்ப்பு இருப்பதையே ஒரு சாதாரண பார்வையாளனாக உணர முடிகிறது. இவ்வாறான நடத்தைகள் தானே பல வைத்தியசாலைகளில் மக்களின் நம்பிக்கை குறைவதற்கு காரணமாகின்றன. நான்காவதாக, archuna விடயத்தில் அவரது அணுகுமுறைகள் தவறு என்று குரல் கொடுத்த அரசு மருத்துவ அலுவலர் சங்கம் உள்ளிட்ட சங்கங்களும் வைத்தியர்களும் ஏன் இவ்வாறான விடயங்களில் வாய் திறக்கவில்லை? அர்ச்சுனாவுக்காக பகிஷ்கரித்த எந்த வைத்தியரும் mannar விடயத்தில் அமைதி காப்பது ஏன்? சாமானியனாக archuna போன்றவர்களுக்கே கேள்வி கேட்க அனுமதி இல்லாத போது சாதாரண மக்களுக்கான நீதி எட்டா கனியாக அல்லவா இருக்க போகிறது? அடுத்தபடியாக யாழ் வைத்தியசாலையில் சில காலங்களுக்கு முன் கையை இழந்த சிறுமிக்கான விசாரணை அறிக்கை எங்கே? என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? பிரச்சனைகள் நடக்கும்போது விசாரணைகளை நேர்மையாக முன்னெடுக்கப்பட்டு வெளிப்படை தன்மையுடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் வைத்தியத்துறையின் மாண்பு மேம்படுவதோடு மக்களும் சந்தேகப்பட மாட்டார்கள். இறுதியாக mannar மாவட்டம் மட்டுமல்ல, வடக்கின் அரசியல்வாதிகள் எங்கே போனார்கள்? அர்ச்சுனாவுக்கு ஆதரவு பெருகிய போது அதை வளைத்து போட வரிசையாக சென்றவர்கள் mannar விடயத்தில் மௌனம் காப்பதேன்? இதுவரை சார்ந்தவர்களிடமிருந்து ஒரு பேட்டியை கூட காண முடியவில்லை. விசாரணை என்ன அமெரிக்காவிலா நடக்கிறது? வடக்கை பொறுத்தவரை வெளியிலிருந்து அழிப்பதை விட உள்ளே இருப்பவர்களின் சுய லாபங்களுக்காகவும் உண்மைகளை மூடி மறைத்து மறைத்தே எம்மையும் எமது மாண்பையும் உண்மையான வைத்தியர்களின் சேவைகளையும் களங்கப்படுத்தி அழித்து கொண்டிருப்பதாகவே தோன்றுகிறது. அர்ச்சுனாவின் அணுகுமுறைகளிலும் ஆணவ பேச்சுகளிலும் உடன்பாடு இல்லை. ஆயினும் அர்ச்சுனாவால் ஒட்டுமொத்த மருத்துவத்துறையின் முறைகேடுகளை பேச முடிந்திருக்கிறது. அந்த தற்துணிவு பலருக்கும் இருந்ததில்லை. இதனால் மருத்துவத்துறை சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பில் மக்கள் என்று பல விழிப்புணர்வுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நிறைய அவதானிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இது பல பெரும் புள்ளிகளை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடும். பலரை வாழ்நாளில் மீள முடியாத நிலைகளில் தள்ளவும் கூடும். இப்படியே மருத்துவத்துறையில் உள்ளும் வெளியும் அழுத்தங்கள் அதிகரித்து கொண்டிருந்தால் எம்மிடம் எஞ்சியிருக்கும் சில நல்ல மருத்துவர்களையும் இழந்து விடுவோம். மருத்துவத்துறையில் மட்டுமல்ல, ஏனைய துறைகளும் வெளிப்படைத்தன்மையும் பொறுப்பு குரலும் என்று உருவாகிறதோ அன்றுதான் உண்மையான மாஃபியா அழியும். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் எல்லோரது பேசு பொருளுக்கும் இலக்கான mannar இளந்தாய் மரணம் தொடர்பிலான வைத்தியர்களின் அலட்சியங்களுடன் தொடர்புடைய தகவல்களின் சமூக வலைதளத்தில் மக்கள் பதிவு செய்த பதிவுகளை தொகுத்து பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.